இதுதான் வந்து இப்போ புதிதாக அமைக்கப்பட்ட பண்ணை மீன் சந்தை. இப்போ சின்ன இறாலு, அடுத்த பெரிய இறாலு, அதை விட பெரிய இறாலு, அப்படியே ஒரு லைனுக்கு அடிக்கிறதுக்கு. நீங்கள் பங்கு பங்கா போட்டு வைப்பீங்களான்னா, இல்லாட்டி நீ வேற வேற வைக்கிறதா? வேற வேற போடுறது. இது கடையில் கொட்டி பண்ணிக்கிறீங்களா? ஓகே, ஓடர்கள் போகலாமா? போகலாம். 1200 ரூபா. இவ்வளோ மீனும் 1200 ரூபா. ஒரு கிலோ நண்டு 350 ரூபாய். பாருங்க, இது கொஞ்சம் சின்ன நண்டு. ஆமாம், விலை மீனா எவ்வளோ? 1300 ரூபா. கனவா மாவுளெல்லாம் பதிச்சு மேலுக்கு கிரனைட் கல் பாருங்க, கிரனைட் கல்லெல்லாம் பதிச்சு கொடுத்துருக்காங்க புதுசாக கட்டி. மேலே ஃபேன் எல்லாம் பூட்டி. எவ்வளோ கிலோக்கு மீன் வெட்ட? எவ்வளோ வெட்ட? 100 ரூபா. அம்மா இப்போ அரிவாளில் வெட்டுறா பாருங்க. எல்லாரும் கத்தியில் வெட்டுறது வந்து எங்களோட அம்மம்மாக்கள் வெட்டுற மாதிரி அம்மம்மா இப்போ இருந்து. ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பண்ணை கடற்கரை என்று சொல்லலாம். பண்ணை கடை யாழ்ப்பாணம் மீன் சந்தை என்று சொல்லி சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். இங்கே தான் நாங்கள் வந்துருக்கோம். எதுக்காண்டா இன்றைக்கு இங்கே எப்படி எல்லாம் வந்து கூரை முறையில் மீன் எல்லாம் விற்கிறாங்க, மீன்கள் வந்து என்ன விலையில் போகுது, கடல் உணவுகள் வந்து என்னென்ன விலைகளில் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். இங்கேயும் வந்து காக்கத்தீவு மீன் சந்தையை போலவே வந்து இங்கேயும் வந்து கூரல் முறையிலையும் வந்து விற்பாங்க. இப்போ 9 மணி என்றபடியாக கூரல் முறையில எல்லாம் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டிறைச்சி கடைகள் இருக்கும் பாருங்கள். நிறைய ஆட்டிறைச்சி கடைகள் இப்படியே லைனுக்கு இருக்கும். நீங்கள் வந்தால் ஆட்டிறைச்சியும் இங்கே வாங்கி கொள்ளையிலும் மீன் வாங்கி கொள்ளையிலும். இதுதான் வந்து இப்போ புதிதாக அமைக்கப்பட்ட பண்ணை மீன் சந்தை பாருங்க. முதல் இருந்ததை வந்து இடிச்சிட்டு இப்போ மீனவர்களுக்காக வந்து புதுசாக வந்து கட்டி கொடுத்துருக்காங்க பாருங்க. பண்ணை மீன் சந்தைன்னு சொல்லி புதுசாக வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ நாங்கள் உள்ளுக்க போவோம். உள்ளுக்கையும் வந்து கூரல் முறையிலையும் வந்து மீன்கள் எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ மீன்கள் அமைச்சிருக்கேன்னு பாருங்க. என்ன கொடுத்தாச்சா கூரல்ல?
இல்லை இல்லை.
பிரிச்சு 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 இதில் பாருங்க எவ்வளோ பெரிய பெரிய மீனெல்லாம் இருக்குண்டு. இருக்கை இருக்குது, ஒவ்வொரு மீன்களும் இருக்குது, விள மீன் இருக்குது, பாறை இருக்குது, எல்லாமே மிக்ஸ் பண்ணி இருக்குது. இங்கே கூரல் முறையில் விற்கிறாங்க. வாங்க பாப்போம்.
போலாமா? போலாம். 1200 ரூபா. இவ்வளோ மீனும் 1200 ரூபா. ஆமாம், மோன் இவ்வளோ மீன் எத்தனை கிலோ வரும்? இவ்வளோ 7 கிலோ வரும். இது என்ன செய்யறது? சொதிக்கலுக்கு
பொரியல்கார சொதிக்காரன் பொரிக்கா கொதிக்கி நாய்க்கு நாய்க்காரன்
ஆ பொறிக்க தானே? பொறிக்க தான், அதுக்கு தான் சரி. என்ன என்ன குட்டி குட்டி மீன் இல்லை ஐயா? எவ்வளோ நண்டு? எவ்வளோ நண்டு? எவ்வளோ kilo? Kilo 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 350 ரூபா கிலோ. ஒரு கிலோ நண்டு 350 ரூபாய். பாருங்க, இது கொஞ்சம் சின்ன நண்டு. எவ்வளோ நண்டு பாருங்க. கிலோவுக்கு 350 ரூபாய்க்கு கொடுப்பினமாம். இங்கால கூரை போயினோம், நாங்கள் போவோம். இதுலேயும் கூரை போயினோம், இங்காலையும் கூரை போயினோம்.
900 50 500 50 600 50 650 700 750 750 750 750 750 750 750 800 50 ரூபா கழிப்பேன். 850 900 900 900 900 900 கேக்குறியா?
கிலோவுக்கு 850 ரூபா.
50 950 950 950 50 ரூபா கழிப்பேன். 950 950 950 கூட எடுங்கடா, இதை எடுங்கடா. 950 950 950 950 950 900 நிறுத்து விடு. யூடியூப்ல அள்ளி போடுறா.
கிலோவுக்கு 950 ரூபா என்ன? கிலோவுக்கு தானே என்ன? கிலோவுக்கு 950 ரூபா படி விற்றுக்கணும். கிட்டத்தட்ட 10-12 கிலோ கிட்ட வரும். 370 ரூபா.
20.
430 ரூபா கிலோ. 450 ரூபா கிலோக்கு. இது எப்படியும் ஒரு 2 கிலோ 2.5 கிலோ வரும்.
500 600 700 1000 800 900 2000 2000 2000 100 2200 100 ரூபா கழிப்பேன் 300 400 2400 2400 500 2600 600 600 2600 600 600 600 அறுபது 2600 2600 2600 2500 ரெண்டா
2500 ரூபா.
500 ரெண்டா.
ஹாய், இங்கே போ. அம்மா வேணிங்கன்னு போகலாம். எவ்வளோ வேணிங்களோ? எவ்வளோ வேணிங்களோ? இங்கால கிலோ படி விற்கிறாங்க. அங்கால முன்னுக்கு கூறி கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் இங்கால பார்ப்போம் என்ன விலைன்னு கேட்போம். அண்ணா கிட்ட
1.5 கிலோ 1.5 கிலோ 3000 ரூபாய்.
எவ்வளோண்ணா கிலோ கனவா?
கனவா மலிவு தானே, 1500 ரூபாய்.
1500 ரூபா கிலோ. பெரிய இறால் இறால் எவ்வளோ?
நாளை 2000 ரூபாய் போகும்.
இறால் 2000 ரூபா. பாறை மீன்
பாறை மீன் இன்றைக்கு 2000 ரூபாய் கிலோ போகுது. பாறை குறைவே அதால
கிலோவுக்கு 2000 ரூபா. ஆ ஓகே ஓகே. கிலோவுக்கு 2000 ரூபா. கனவா 1500, 2000 ரூபா. பாறை பாருங்க, நல்ல வெள்ளை கனவை சூப்பராக இருக்கு. இதில் பாருங்க கனவை. இதில் அம்மா எல்லாம் வச்சு விற்கிறா. ஆமாம், விலை மீனா எவ்வளோ? 1300 ரூபா. இது காயலா? சரியா? ஆமாம், அவங்களோட நண்டு எவ்வளோ? நண்டு எவ்வளோ? கிலோ 700 ரூபா. இது கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் பெரிய நண்டாக தான் கிடக்குது. கிலோ 700 ரூபா அம்மாட்ட. இது பாறை இல்லை, கண்ணாடி பாறை என்ன எவ்வளோ கிலோ? 2000. 1000 ரூபா கிலோ. கண்ணாடி பாறை 1000 ரூபாய். பாருங்க,
இது ஊண்டால் மீன் 1300.
1300 ரூபா. விலை மீன் வந்து 1300 ரூபாயாம்.
ரெண்டும் 600 அம்மா, 500.
விழா நண்டும் 600 ரூபா. எவ்வளோ ஒரு கிலோ?
வியாபார நேரம் ஐயா. அம்மா 1300 போடுறேன்.
ஐயா எவ்வளோ திருக்க? கிலோ 400 ரூபா. கனவா இறாலும் 1500 ரூபா, கனவாயும் 1500 ரூபா. 1500, 1600. நண்டு 500 ரூபா கிலோ. என்ன சின்ன சின்ன நண்டா அப்படியாவோ? சின்ன நண்டு பெருசு என்ன கிலோ என்ன? இது என்ன மீன் இது? ஆ, கோயில் மீன். என்ன குழம்பு வைக்கலாமா? ஆ, எவ்வளோ கிலோ? 400 ரூபா. சூட 400 ரூபா கிலோ. 400 400. இது நான் 500 என்ன? ஓகே, 1500 கனவா, 1600 இறால். சரிங்க, இங்கெல்லாம் பாருங்க. ஒவ்வொரு தரம் ஒரு முதல் இருந்த விட இதெல்லாம் நல்ல மாவுலெல்லாம் பதிச்சு மேலுக்கு கிரனைட் கல் பாருங்க. கிரனைட் கல்லெல்லாம் பதிச்சு கொடுத்துருக்காங்க புதுசாக கட்டி. மேலே ஃபேன் எல்லாம் பூட்டி பாருங்க. லைட் நல்ல லைட் எல்லாம் போட்டு இங்கே பாருங்க. மேலுக்கு புதுசாக ஜிப்சம் சீட்டெல்லாம் அடித்து ஃபேன் எல்லாம் பூட்டி கொடுத்துருக்காங்க இந்த முறை. என்ன ஒரு கோப்பை கோப்பையாக வச்சுக்கணும். நல்ல பெரிய கனவை. இது ஒரு கனவை மட்டுமே ஒரு கிலோ 1.5 கிலோ கிட்ட இருக்கும் பாருங்க. அப்படியே லைனுக்கு ஒரு கோப்பை கோப்பையாக அடுக்கி கிடக்கு பாருங்க. அவ்வளோ அடி வடிவாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. நண்டு அப்படியே கனவை, அப்படியே இந்த சின்ன இறாலு, அடுத்த பெரிய இறாலு, அதை விட பெரிய இறாலு, அப்படியே ஒரு லைனுக்கு அடிக்கிறதுக்கு பார்க்க நல்லா இருக்கு. சூப்பராக இருக்குல்ல. இது பட்டின இறாலு கனவை பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கால மீன் வெட்டும் பகுதி. அண்ணா செதில் அடிச்சு நிற்கிறேன். அம்மா இப்போ இருந்து வெட்டி கொண்டிருக்கிறாங்க. எவ்வளோ கிலோக்கு மீன் வெட்ட? எவ்வளோ வெட்ட? 100 ரூபா. அம்மா இப்போ அரிவாளில் வெட்டுறா பாருங்க. எல்லாரும் கத்தியில வெட்டுறது முந்தி எங்களோட அம்மம்மாக்கள் வெட்டுற மாதிரி அம்மம்மா இப்போ இருந்து அரிவாளில் இருந்து வெட்டி கொண்டிருக்கிறா பாருங்க. எவ்வளோ காலம் வெட்டுறீங்க? ஆ, அம்மம்மா ஒரு ஆள் தான் அரிவாளில் வெட்டுறா, மிஞ்செல்லாம் கத்தி தான். பாருங்க எப்படி வெட்டுறான்னு பாருங்க. அண்ணா செதில் அடிக்கிறார். என்ன எடுக்கலாம்? அண்ணா கனவா வெட்டி கொண்டிருக்கிறார்.
தம்பி சிறடிக்கிறேன் பாருங்க. ஓகே, இங்கே ஆட்டிறைச்சியெல்லாம் விற்கிறாங்க. அதையும் காட்டிக்கிட்டு போகிறோம். நான் எவ்வளோண்ணா கிலோ ஆட்டிறைச்சி?
4000 ரூபா.
4000மா? கிலோ ஆட்டிறைச்சி 4000மா? அண்ணா உங்கள்கிட்ட எவ்வளோ ஆட்டிறைச்சி?
எங்கள்கிட்ட 4000 ரூபா.
4000மா? என்ன தனி ரஜியா இல்லை எல்லாம் சேர்ந்தா?
முள்ளோட கலந்து, முள்ளோட கலந்து
ஆ, எல்லாம் கலந்தா மிக்ஸ் பண்ணி. தனி ரஜி என்ன 5200 ரூபா.
5200.
ஓகே பாருங்க அண்ணன் எங்களை ஆட்டிறைச்சி வெட்டி கொண்டிருக்கணும் ஒரு பக்கம். இது நீங்கள் பங்கு பங்கா போட்டு வைப்பீங்களா அண்ணா, இல்லாட்டி நீ வேற வேற வைக்கிறதா?
இல்லை, வேற வேற போடுறது.
வேற வேற போடுறது.
இது கடைக்கு வருது.
ஆ, இது கடைகளுக்கு வெட்டி பண்ணிக்கிறீங்களா? ஓகே, ஓடர்களுக்கு. ஓகே, நன்றி.
வேண்டாம்.
ஆ, ஆட்டில் இருக்கிற கொழுப்பை பாருங்க. இதெல்லாமே தவத்தி வெட்டி தான் உங்களுக்கு ஆட்டிறைச்சி தருவாங்க. உங்களுக்கு கொழுப்பு வேணுமென்றாலும் தனியாக வேண்டிக் கொள்ளலாம். பாருங்க.
சவு
ஆ, இவ்வளோ வட்டி வட்டி கலக்கிறீங்க என்ன?
கலைக்க மாட்டாங்க.
கொழுப்பு கணக்கு ஆக விரும்ப வேண்டாம் என்ன?
கொழுப்பு இது சவு, இது சவு, இது சவு, இது சவு.
ஆ, இல்லைங்களே சவு என்ன? ஆனால் கொழுப்பெல்லாம் கொழுப்பும் ஆக சாப்பிட்றதான கொழுப்பும் கணக்கு போட மாட்டோமே, சும்மா டேஸ்ட்டுக்கு போடுற வழியே.
கணக்க போடுறா. கணக்க போட்டா வேலை இல்லை. அது உரம் எல்லாம் உறைஞ்சி
ம் சரி, ஓகே, நன்றியா. இங்கே வாருங்க. இங்கே மாட்டை விற்று கொண்டிருக்கணும். ஈரல் எலும்பு இறைச்சி 3500 ரூபா.
இந்த கடையில் 4ஆம் நம்பர் கடையில் 3500 ரூபாய் இறைச்சி விற்றதாகவும், 5000 விற்றதாகவும், ஈரல் 5000 விற்றதாகவும் 1400 ரூபாய் கொண்டு விற்று வருகின்றேன்.
எலும்பு இறைச்சி 3500 ரூபா, தனி இறைச்சி 5000, ஈரல் 5000, குடல் 1400, மூளை 200, எலும்பு 500.
4ஆம் நம்பர் கடையில் சனம் வருவதாக சொல்லியிருந்தார்கள், வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
என்னண்டு
வியாபாரம் நடந்த வண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இங்கு 4 ஆடுகளை போட்டு விற்று வந்த வண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றேன்.
நீங்கள் எங்க கோயிலில் ஒளிபரப்பு செய்திருக்கீங்க கூட.
காலை வீதி 72 11 மீது வசிக்கும் அத்துராகி நான் 4ஆம் நம்பர் கடையில் இறைச்சிகளை சிரமமான முறையில் மக்களுக்கு விற்று வருகின்றேன்.
ஓகே, என்ன ஒவ்வொரு கடை 4ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் என்ன உங்கள்கிட்ட என்ன மாதிரி ஞாபகம் இருக்கு?
5ஆம் நம்பர் கடை
உங்கள்கிட்ட ஒரு கபடி நான் ராஜி உங்கள்கிட்ட நான் வந்து ராஜி வேணாம், 5000 வேணாம்,
3500 3500 படி கொடுக்குறோம்.
3500 அப்படி வந்தீங்க.
மக்களுக்கு வேண்டிய மாதிரி கிடாய், நாம கிடாய் தான் போட்டு கொடுக்குறோம்.
ஓகே ஓகே ஓகே.
பாருங்க எப்படி கிடாயை போட்டு வெட்டி கொடுக்குறோம். இலவசமாக தான் வெட்டி கொடுக்குறோம் சனத்துக்கு.
ஃப்ரீயாக வட்டி கொடுப்பீங்க என்ன?
பெரிய வட்டி கொடுப்போம். அந்த போட் போட்டிங்க இலவசம் வட்டி கொடுக்க
ஆ ஆ ஓகே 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 ஓகே.
எந்த பிரச்சனையும் எந்த விதமான இதுவும் இல்லை.
இலவசமாக வெட்டி கொடுக்கப்படும்.
நல்ல மாதிரி கொடுக்குறோம். மக்கள் வந்தால் நாங்கள் ஆதரிக்கிறோம்.
ஓகே ஓகே,
இலவசமாக நல்ல மாதிரி வெட்டி கொடுக்குறோம். மக்கள் நல்லா இருந்தால் கொடுக்குறோம்.
நன்றி நன்றி. ஓகே, இப்படி உங்களோட சேவை தொடரட்டும். வட்டி இலவசமாக வெட்டி கொடுங்க.
இலவசமாக வெட்டி கொடுக்குறோம். ஜனத்துக்கு நல்ல சேவையை செய்கிறோம் நாங்கள்.
ஓகே
வாங்க பாஸ், கிலோ 3500 வாங்க.
ஓகே. யாழ்ப்பாணம் பண்ணை மீன் சந்தை பகுதியை வந்து இப்போ பார்த்துருப்பியல். கூறல் முறையிலையும் வாங்கலாம். இங்கே வாங்குறத விட இங்கே வாங்குற மீன்கள் எல்லாமே வந்து அதிகமாக காரைநகர் பகுதிகளில், சாவக்காட்டு பகுதிகளில் வாங்கிய மீன்களால் அதிகமான பேர் இங்கே வருவினம். இங்கே ஹாய் ஏய். ஓகே, அம்மா வந்து கொக்குவில் மீன் சந்தை பகுதியில் மீன் விற்கிறவா. நான் கூட அங்கே போகிறேன், அம்மா காடி தான் கூட போகிறது. போனால் நல்லா என்ன சொல்கிறது, கொஞ்சம் லாபமாக தருவா அம்மா சொல்லுவா, தம்பி நான் இவ்வளோ தான் எடுத்துனான்னு இவ்வளோத்துக்கு உன்னை தந்துக்கிறேன், எனக்கு லாபம் வேணும்னு சொல்லி அம்மா விற்பா. அப்போ இப்போ புதுசாக கட்டப்பட்ட இந்த மீன் சந்தை பார்த்துருப்பீங்க, நல்லா அழகாகவே கட்டிக்காங்க. அதை தாண்டி கூரை முறையில் வாங்கலாம், கிலோவுக்கும் வாங்கலாம். அதிகமாக இப்போ வந்து வியாபாரம் நடக்கிற நேரம்னுடைய அதிகமாக நிறைய பேர் வந்து கதைக்கையில் உங்களுக்கு நான் அதனுடைய விலைகளை வந்து சொல்லிப்பேன். அது மட்டும் இல்லாமல் ஆட்டிறைச்சி கடையும் பக்கத்தில் இருக்குது. எல்லாமே ஒரு இடத்துல இருக்குது. நீங்கள் வந்தால் இங்கே தரமான மீன்களை வாங்கி கொள்ளலாம் என்றதை வந்து சொல்லிக்கொண்டு இந்த காணொலி வந்து நான் இதோட வந்து முடிக்கிறேன். என்னோட அழகான காணொலி வாயிலாக நான் உங்களோட வந்து சந்திக்கிறேன். ஓகே, பாய்.